Welcome to Wrestling Remixz Tamil channel. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Roman Regins தோல்விக்கு Roman Regins ரிட்டனுக்கு ஒரு சேம் காரணம் தான் இருக்குது. அதை பற்றி தான் ஃபுல்லாக இந்த ரீகேப்போட ஸ்டோரியோட ஃபுல்லாக பார்க்க போகிறோம். மறக்காம இந்த வீடியோ வந்து மிஸ் பண்ணிடுறாங்க, ஃபுல்லாக பாருங்கள். டுடே கொஸ்டின் என்ன, best return in W W E? Option A சீனாவா, option B பிராக்கா, option C O T C tribal chief Roman ரெயின்ஸா அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சரி okay, number one number one என்னென்னா, இப்போ நடக்கிற இப்போ நடந்துருச்சு Roman Regins ரிட்டன் சம்மர் ஸ்லாமில். அது வந்து அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னு சொல்லி முதல் ரீகேப் பார்த்துக்குவோம். அப்போ தான் இந்த இப்போதைக்கு நடந்ததெல்லாம் உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். கோடி வந்து ரோமன் ரெயின்ஸை பின் பண்ணியிருப்பார் ரெசல்மேனியா ஃபார்ட்டியில். அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னா, கோடி எப்படி இந்த ரோமனை ஃபேஸ் பண்ணுற காரணமே அதாவது ஆடியன்ஸ் தான். அதாவது இது வரைக்குமே ஆடியன்ஸ் வந்து சாம்ப் பண்ணாங்க, we want Cody, we want Cody. உங்களுக்கு ஞாபகம் இருந்தால் உங்களுக்கு தெரியும். அதாவது ரோமன் ரெயின்ஸ் வர்சஸ் ராக்கான மேட்ச் தான் நடக்க வேண்டியது ரெசல்மேனியா ஃபார்ட்டியில். அந்த ஒரு மேட்சை திருப்பினது காரணமே ஆடியன்ஸ் தான். என்னடா ஆடியன்ஸ் மேலே பழிய போகிறோம் அப்படின்னா, ஆடியன்ஸ் பண்ணது தான் இப்போ வரைக்குமே ஒரு இதாக இருக்குது. அதாவது ரோமன் வர்சஸ் ராக் நடக்க வேண்டிய மேட்ச்சில் நம்ம Cody we want Cody we want கோடின்னு போகிற ஒரு இடத்துலலாம் இதே பொழப்பாவே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க அப்படியே அந்த ட்ரிபிள் ஹெச் ஆசை, அதாவது ஸ்மாக் டவுனில் ராக் ரிட்டன் ஆகி Roman Regins தான் ஃபேஸ் பண்ணாங்க. இது ஒரு பெரிய லெவல் ட்ரீம் மேட்ச்னு எல்லாத்துக்குமே தெரியும். இந்த மேட்ச் நடக்க போகுதுன்னு ஏகப்பட்ட சோஷியல் மீடியாவில் இதாகிட்டு இருந்துச்சு, வைரல் ஆகிட்டு இருந்துச்சு. சரி எப்படியாவது dream is comes to end அப்படின்னு நினச்சோம்னா அதில் பெரிய திருப்பமாகி போச்சு. அதாவது ரெசல்மேனியா ஃபார்ட்டியில் ஒரு ப்ரோமோ மாதிரி ஒரு போட்டிருந்தாங்க. அதில் வந்து என்னென்னா, ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் ரெண்டு பேருமே ரோமன் வர்சஸ் ராக்கு ரெண்டு இருந்தாங்க. இந்த மேட்சை நீங்கள் கேட்டது, இந்த மேட்ச் நடக்க போகுது ஃபைனலி ரெசல்மேனியா ஃபார்ட்டியில் அப்படின்னு மைக்கை வாங்கிட்டு we want கோடி, கோடியோட நிலைமை என்னது, ராயல் ரம்பில் கோடி தான் வின் பண்ணார், ஆனால் இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் போகிறீங்களே இது தப்பு இல்லையா அப்படின்னு என்னென்னமோ கிளப்பி விட்டாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கோடி இந்த மேட்ச்சை நான் தான் போடுவேன் அப்படின்னு, இந்த மேட்ச்சில் நான் தான் ரோமன் வர்சஸ் ரா கோடி தான் நடக்கணும், அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்ஸ் சாம்பியன் அப்படின்னே கோடி வந்து ரோமனோட அப்பா பற்றி தப்பாக பேசுகிறார். ராக் வந்து இது என் ஃபேமிலி தான் அப்படின்னு சொல்லி சப்புன்னு ஸ்லாப், அதாவது கணத்துலேயே அட அரைஞ்சிருவார். அரைஞ்சதுக்கப்புறம் தான் இதுக்கப்புறம் தான் பிரச்சனை ஆயிரும். அதாவது நம்ம ராக் வந்து பிளட் லைனை சேர்ந்துருவார். ராக்கு ரோமன் எல்லாருமே ஒரு டீம் ஆயிடுவாங்க. ஏற்கனவே பிளட் லைன் வந்து ஒரு பவரான டீம் தான், அதில் ராக்கு வேறு சேர்ந்தனால ரொம்ப பவர் ஆயிரும். அதாவது கோடியை தூக்கி எய்ம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் என்ன நடக்கும்னா, நம்ம கோடியும் அவர் பங்குக்கு செத்ராலன்ஸ் அண்ட் அதர் சூப்பர் ஸ்டாரை கூப்பிட்டுட்டு ராக்கை ஸ்லாப் பண்ணி விட்றாரு. இந்த ஒரு மூமெண்ட் வந்து எல்லாத்துக்குமே ஞாபகம் இருக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே அப்பப்போ சொல்லியிருக்காங்க, ராக் வந்து பிளட் லைனில் வந்து எப்படியாவது திரும்பிடுவார், அகைன் இந்த மேட்ச் நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ரூமர்ஸாக கிளப்பி விட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இது எதுவுமே நடக்கலை. ரோமன் வர்சஸ் கோடி வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அஃபிஷியலி. அடுத்து next number two number two என்னன்னா, ஃபைனலி அந்த ரெசல்மேனியா ஃபார்ட்டியில் ரோமன் வர்சஸ் கோடிக்கான ஒரு மேட்ச் வந்து நடந்துருச்சு. அது வந்து பிளட் லைன் ரூல்ஸ் மூலியமாக எப்படியோ கடைசியில் இந்த மேட்ச் வந்து நடந்துருச்சு. இந்த மேட்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட திருப்பங்கள், ஏகப்பட்ட நம்ம இது வரைக்குமே இப்படி ஒரு மேட்ச் பார்த்ததே இல்லை, அந்த மாதிரி ஒரு ரெக்கார்ட் படைச்சிருச்சு. நம்ம கோடிக்கு வந்து ரோமனுக்கு ஸ்பியர்லாம் போட்டார்.
ரோமன் வந்து கோடிக்கு கிராஸ் ரோட்ஸ் அந்த மாதிரிலாம் போட்டாங்க. அந்த மேட்ச் வேறு லெவலில் இருந்துச்சு, சோலோ சிகோவா இன்வால்வ்மெண்ட்டு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் ஒரு பெரிய இதே என்னென்னா, ரோமன் வந்து எப்படியா தோக்கடிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க கோடி மூலியமாக. கோடியை தான் டீ த்ரோன் பண்ண முடியும் அப்படின்றக்காக ஜான்சினா வந்தார். ஜான்சினா வந்து சோலோ அட்டாக் பண்ணுவார். ராக் வந்து ஜான்சினா அட்டாக் பண்ணுவார். டக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டெத் பீனம் அண்டர்டேக்கர் உள்ள வந்துடுவார். அண்டர்டேக்கர் வந்து மொத்தமாக ஸ்மாஷ் பண்ணி விட்டுறாரு. கடைசியில் கோடி கையில் டைட்டில் கொடுத்துருவாங்கப்பா. கோடி கையில் டைட்டில் கொடுத்தோன்னே மொத்த சூப்பர் ஸ்டாருமே உள்ளிறங்கி கோடியை சாம்ப் பண்ணுவாங்க. எப்படியோ ரோமனை தோக்கடிச்சிட்டாங்க அப்படின்னு ரோமன் ஃபேன்ஸ் ஒரு பக்கம் வருத்தமாக இருந்தாலும் கோடியோட ஃபேன்ஸ் எல்லாருமே கோடி ரோமனோட பெரிய ரெக்கார்டவே கோடி தோக்கடிச்சிட்டாரு அப்படின்ற மாதிரி. இதுக்கப்புறம் ட்ரிபிள் ஹெச் என்ன சொல்லியிருக்காரு, நியூ இயரா அப்படின்னு சொல்லிப்பார். நம்பர் த்ரீ நியூ இயரா ஆரம்பிச்சது ஆரம்பிச்சது தான். எப்போ அன்டிஸ்பியூட்டட் சாம்பியன் கோடி ஜெயிச்சாரோ அன்னையிலேருந்து தான் ஏழரை ஆரம்பிச்சிச்சு டபிள்யூ டபிள்யூக்கு. கோடி அன்னையிலேருந்து ஒரு பெரிய சாம்பியன் ஆகணும் அப்படின்னு சொல்லி அவங்க புஷ் பண்ணாலும் என்ன தான் புஷ் பண்ணாலும் ரோமன் அளவுக்கு இல்லை. அவர் அதாவது ரோமனை கோடி கம்பா கம்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க டபிள்யூ டபிள்யூ. அதுக்கு நடந்த ஒரே ஒரு பெரிய சம்பவம் என்னென்னா, அடுத்து வரப்போகிற கோடியோட ஸ்டோரி லைன் தான் பெரிய ஒரு இதாகிடுச்சு. கோடி ஏன்னா ஃபேஸ் ரெஸ்லர், ரோமன் மாதிரி ஹீரஸ் ஹீல் ரெஸ்லர் பார்த்தோன்னே கோடி வந்து அவங்களால பார்க்க முடியல. அதாவது அடுத்த ரால வந்து பார்த்திங்கன்னா ராக் உள்ள வந்து நான் எப்படியாவது இந்த டைட்டிலுக்காக திரும்பி வருவேன், கவலைப்படாது, அதாவது இந்த டைட்டிலுக்காக திரும்பி வருவேன், இந்த டைட்டில் யார் இருக்கோ அன்னைக்கு அப்போ வந்து மேட்ச் போடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவார். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கோடிக்கு வந்து ஒரு பெரிய ஸ்டோரி லைன் கொடுப்பாங்க பார்த்தா ஏஜே கூட ஒரு ஸ்டோரி லைன் கொடுத்தாங்க. ரோமனையும் கோடி கம்பேர் பண்ண ஆரம்பிச்சாங்க. ரோமனோட அதாவது ரோமனோட கான்ட்ராக்ட் சைனிங் வந்து வேறு லெவலில் இருக்கும். கோடி வந்து அப்போ வந்து பார்த்திங்கன்னா கை கொடுத்து கிஸ் அடிச்சுலாம் போவார். அதான் அந்த மாதிரி பண்ணிட்டு போவார், கையை கை கொடுத்துட்டு கட்டி பிடிச்சிட்டு போவார். சரி மேட்ச் தான் நல்லா கொடுவாங்க பார்த்தா மெயின் ஈவெண்ட் மாதிரியே தெரியலை. ரோமனையும் கோடியும் கம்பேர் பண்ண ஆரம்பிச்சாங்க. ரோமன் எந்த அளவுக்கு மெயின் ஈவெண்ட் கொடுத்தாரு, எந்த அளவுக்கு ஒரு சில ஹீல் கேரக்டரை பார்த்தோம். இப்போ கோடி ஃபேஸாக பார்க்கும்போது அவங்க ஃபேன்ஸ் எல்லாம் டிஸ்ப டிசப்பாயின்மெண்ட் ஆயிடுச்சு. பேக்லாஷ் ஃப்ரான்ஸில் நடந்துச்சு. ஆனால் அப்பயும் ஓரளவுக்கு ஆடியன்ஸ் சப்போர்ட் இருந்துச்சு, அதனால எப்போயும் தப்பிச்சிட்டாங்க. செகண்ட் நெக்ஸ்ட்டு இதே மேட்சை போட்டால் கண்டிப்பாக விருத்தாக ஓடுவாங்க. அதாவது கோடி வர்சஸ் ஏஜேக்கான நெகை அகைன் ஒரு நெக்ஸ்ட் மேட்ச் வந்து போட்டாங்க. அந்த மேட்சும் அந்தளவுக்கு ஒரு ரிசல்ட்டை தரல, ஒரு மெயின் ஈவெண்ட்டாகவே இல்லை அப்படின்னு தான் ஃபேன்ஸ் எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ டபிள்யூ டபிள்யூ என்னால் பார்க்கவே முடியல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. நம்பர் ஃபோர் நம்பர் ஃபோர் என்னன்னா திருப்பி ஆடியன்ஸ் வந்து வேலையை கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி we want கோடின்னு சொல்லி கோடியை கிளப்பி விட்டாங்களோ அது மாதிரி ரோமனை வந்து கிளப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. We want Roman ரோமன்ட்டு ஒவ்வொரு மேட்ச் நடக்கும்போது யார் யார் கோடி சோலசிக்கோவா பேசும்போது கூட we want Roman we want Roman சொல்லி ஸ்மாக் டவுன் சரி, ரா சரி, கெனடா சரி, ஒவ்வொரு மெயின் ஈவெண்ட் சரி கிளப்பி விட்டாங்க, ஆரம்பிச்சிட்டாங்க. நெக்ஸ்ட் அதை ஏற்ற மாதிரி ரோமன் ரெயின்ஸும் இன்றைக்கி வந்து டே ஒன் ரெசல்மேனியாவோட முடிச்சுன்னு நினைக்காதீங்க, திருப்பி ஆரம்பம் அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட் போட்டு விட்ருவாரு மிரட்டலா. அப்புறம் தான் ரோமனோட அதாவது அதுக்கப்புறம் என்ன ட்வீட் போடுவாங்கன்னா டபிள்யூ டபிள்யூ அதாவது ரோமன் வந்து ஆகஸ்ட் மந்த் ஃபுல்லாக இருக்க போகிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட் போட்டு விட்ருவாங்க. ஆகஸ்ட் மந்த்னு ஃபேன்ஸுக்கு எல்லாத்துக்குமே சம்மர் ஸ்லாம் தான் நான் வந்துச்சு, ஒருவேளை சம்மர் ஸ்லாம் ரிட்டர்ன் ஆக போகிறாரு அப்படின்னு சொல்லி மொத்தமாக எல்லாருமே ஒரு ரோமன் ரெயின்ஸ் சம்மர் ஸ்லாமில் ரிட்டர்ன் ஆக போகிறாங்க அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் ஆயிருச்சு. அடுத்து நம்பர் ஃபைவ் நம்பர் ஃபைவ் என்னன்னா சரி ரோமன் ரிட்டர்ன் ஆனாலும் பெரிய ஒரு ஒரு மேட்ச் போடணுன்றக்காக சோலசிக்கோவா பில்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது சோலசிக்கோவா இது டைம்ஸ் ஸ்மாக் டவுனில் சொல்லியிருப்பாரு சோலசிக்கோவா டெபியூட் ஆகும்போது, அதாவது என் இடத்துல இப்போ நான் இல்லைன்னா ட்ரைபிள் சீஃபாக சோலசிக்கோவா தான் நெக்ஸ்ட் ட்ரைபிள் சீஃப் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. சரி ஒருவேளை ஏற்கனவே நடந்த ஸ்மாக் டவுன் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ரோமன் ரெயின்ஸ் வந்து நான் விலகிடுவேன் அந்த மாதிரி தான் சொல்லுவார். டக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சோலோ சிகோவா பேராசைப்பட்டுரும். அந்த ட்ரைபிள் சீஃபுக்கான ஒரு மாலை அதெல்லாம் போட்டு நான் தான் ட்ரைபிள் சீஃப் அப்படின்னு சொல்லி சொல்ல ஆரம்பிச்சிருவாரு. அதாவது நான் தான் ட்ரைபிள் சீஃப், இனிமேல் என்னோட ரூல் தான் நடக்க போகுது டபிள்யூடபிள்யூல, இந்த பிளட் லைன் தான் இனிமேல் ரைஸ் ஆக போகுது அப்படின்றவாரு. அப்புறம் என்ன ஆகுதுன்னா அவர் வந்து ஜிம்மி யூஸை அட்டாக் பண்ண அப்புறம் நம்ம இவர் அதாவது வைஸ்மன் பால் ஹீமனே அட்டாக் பண்ணி விட்டுருவாரு. இதுக்கப்புறம் என்னோட ரூல் தான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி அவர் வந்து ரோமன் ரெயின்ஸ் காப்பி அடிக்க ஆரம்பிச்சிருவார் ஃபுல்லாக. அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா நம்ம சோலோ சிக்கோவா ஒரு ஒரு ஓரளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்காக பில்ட் பண்ணி வச்சு டாமட்டோங்கா டேங்கலோவா அப்புறம் நம்ம ஜேக்கப் ஃபாட்டி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அவர் ஒரு பெரிய பிளட் லைன் ஆகிடுவார். சரி, இதுக்கப்புறம் என்னென்னா ரோமன் ரெயின்ஸ் வந்து அவர் நல்லா போய்க்கின்ற ஸ்மாக் டவுனில் திடீர்னு சடனாக ரோமன் ரெயின்ஸ் எப்போ டபிள்யூடபிள்யூக்கு ரிட்டர்ன் ஆனோ அப்போ எனக்கு அவன் அக்னாலஜி பண்ணணும், என் கூட தான் இருக்கணும் மெம்பரா, பிளட் லைன் மெம்பரா அப்படின்னு சொல்லி டீஸ் பண்ணிட்டுருவாரு. அப்பயே தெரிஞ்சிருச்சு சம்மர் ஸ்லாம் நெருங்கும் போதே ஆகா ரோமன் ரெயின்ஸ் வந்து ரிட்டர்ன் ஆக போகிறாரு சம்மர் ஸ்லாம்ல அப்படின்னு சொல்லி நம்மளே ஒரு அஃபிஷியலாக ஒரு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. பட் இருந்தாலுமே டக்குன்னு சோலோ சிகோவா மேலே தான் திரும்ப போகிறாரு அப்படின்னு சொல்லி சோலோ சிகோவா அதுக்கேற்ற மாதிரி நல்லா ட்வீட் போட்டு விட்டுருவாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்லாம் நெருங்கிருச்சு. நெருங்கின அப்புறம் பார்த்தீங்கன்னா சோலோ சிகோவா வர்சஸ் கோடிக்கான ஒரு அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன் மேட்ச் வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அவர் வந்து திருப்பி பிளேயர் கொண்டு வர போகிறேன் அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிடுவார் நம்பர் சிக்ஸு. அப்போ தான் மேட்ச் நடந்துச்சு. மேட்ச் இடையில பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸ் வந்து உள்ளே வந்துருவார். பால் ஹீமனுக்காக ஜிம்மி யூசோக்காக அவர் அசிங்கப்படுத்தினக்காக உள்ளே வந்து otc அப்படின்ற டிஷர்ட் மூலியமாக டிஷர்ட் போட்டிருப்பாரு. அவர் உள்ளே வந்து ஸ்பியர் போட்டு சூப்பர் மேன் வச்சு கொடுத்து ஸ்பியர் கொடுத்து கோடியை வின் பண்ண வச்சுருவாரு. வின் பண்ண வின் பண்ணக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோடியை பார்த்துக்கிட்டே இருப்பார், சிரிச்சுக்கிட்டு இருப்பார். அது ஒரு கெத்தான ஒரு ஸ்மைலு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னா நம்ம ஓஜி பிளட் லைன் வந்து திருப்பி அகைன் சேர போகிறாங்க. அதாவது எல்லாருமே முதல் இருந்து எல்லாருமே சேர்ந்து பில்ட் பண்ணி அதாவது சர்வைவல் வார் கேம்ஸ்குள்ளே இதெல்லாமே நடந்துடும். ஒரு ரெண்டு பேத்துக்கான ஒரு மேட்ச் பார்க்க போகிறோம், பெரிய மேட்ச் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பா. இந்த வீடியோவில் சொன்னதெல்லாம் உண்மையாக பொய்யான்னு சொல்லி நீங்களே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.